வில்லம்போதைய அவர்கள் இந்த இயக்கத்தில் முன்னணி பொறுப்பாளர்களும் ஒருவர் குறிப்பாக கட்சியின் துணை பொதுச் பேரு பணியாற்றி இந்த இயக்கத்தில் இணைந்த இருந்து இயக்கத்திற்கு இருந்த விசுவாசமாக இருந்து பணியாற்றி न राज पने कल्पा पन्या نار سارے பேசி அறிமுகப்படுத்திய போது பேராசிரியர் அவர்கள் வாழ்த்தினார் பழைய நினைவுகளை கொண்டு பகிர்ந்து கொண்டார் அதே மாதிரி பேராசிரியருடைய அந்த மைந்தரும் இருந்து

சுருக்கமாக சுட்டிக்காட்டினார்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றில் பொது பொதுத் போது திராவிட பன்னேற்ற கழக தலைவர் இந்திய கலைஞர்களிட பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள் விடுதலை புலிகளை ஆதரவு விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்ற வேண்டும் கூட்டணியில் இருக்கிறார்கள் நீங்கள் வெளியேற்றி கேள்வி எழுப்பினார் அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற இந்த உரையை தேடுகிறோம் எங்களோடுதான் அருமாவளவன் இருக்கிறார் இந்த கூட்டணியெல்லாம் நீடிக்கிறார் என்று அறிஞர் கலைஞர் அறிவாள என்பதே விரிவாக ஒரு பேட்டியை தந்தார் இதுவரை நடந்த பொது தேர்தல்களில் ஒரே ஒரு முறையில் நாங்கள் இந்த அதிமுக கூட்டணியிலே இணைக்க வேண்டிய ஒரு I'm the one there, there. سمویاں ان திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறோம் நீடிக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இந்த கூட்டணியில் தான் நாங்கள் சந்திக்கிறோம் சந்திக்க Thank கனவுண்ட கலைஞரின் பிள்ளை கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞரையிடமும் ஆளுமைக்கிற வரலாற்று சார்ந்த இளைஞர்களுக்கு நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் இதுவரை தலைமையிலான தலைமையிலான கூட்டணி ஏழு எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து கட்டுக்கோப்பாக இயங்குகிறது அடுத்தடுத்து பொது தேர்தல்களில் தொடர் பெற்று இணைக்கு விதித்து விடுகிறது தொடர் பெற்று இடை குவித்து நாடாளுமன்ற பொது தேர்தல் இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்திலிருந்து رجنگ میم پلان س

இந்த ஒரு இதை நாம் வளர்க்குகிற என்கிற அந்த அடிப்படையிலாம் சனாதன சக்திகளில் வேதொன்று விழா தடுக்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையிலாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இத்தகைய நிலைப்பாடுகளை வேற எந்த ஒரு மாத அரசியலும் ஆதாய உரிமையுமாக எடுக்கவில்லை

্য ම দ এ। பிஜேபி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு சொல்ல சொல்ல பிஜேபி எதிர்ப்பு சிந்தனை அதிமுக எதிர்கொண்டு விடலாம் பிரச்சனை இல்லை அது தேசிய நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டுமானாலும் பிஜேபி இருக்க வேண்டும் அந்த பார்வையும் இருப்பதாக கூட்டணிக்கு பெயர் வைத்தார் விடுதலை சிறுத்தை அந்த புரிதலோடு இந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கிடக்க வேண்டும் இப்படித்தான் அந்த உறவு கிடைகளை விண்ணி பிடைத்திருக்கிறது தராசரிய கிடைப்பதற்கு கீழ் செய்கிறார் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து தலைவர்களையும் அடைந்து அந்த குடும்ப நிறுவனங்களை நடத்திக் கொண்டிருக்கிறார் தனவர்களை மாற்றிக் கொண்டிருப்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அவர்கள் பசுமப்பு பெருமாவை நினைவு கொடுத்தால் மௌக்கையாக அவர் பெயர் கணேசர்கள் கிடைத்த பிறகு

yeah